வணக்கம்.
புற்றுநோயை வெல்வோம் சிறப்பு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம்.
இன்னைக்கு நம்ம ஷோல அப்போலோ கேன்சர் சென்டருடைய ஹெச்ஓடி டாக்டர் சுரேஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவரை welcome பண்ணி ஷோக்குள்ள போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக எந்த ஒரு நோயுமே வந்து ஆரம்பத்திலே நம்ம பார்த்துடணும் அப்படின்ற சொல்றது ஒரு வழக்கம் உண்டு. ஸோ அதுதான் நல்லதும் கூட. அப்படி இந்த பிரஸ்ட் கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்திலே நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது சார்?
இப்போ breast cancer அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபீமேல்ஸ், பெண்களுக்கு வரக்கூடிய முக்கியமான கேன்சர் அப்படிங்கிறது breast cancer. அதுவும் சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் breast cancer capital of India அப்படின்னு சொன்னால் சென்னை தான். ஒரு லட்சத்துக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு பேருக்கு breast cancer சென்னையில் வருது. அப்போ இது எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறது? ஸோ கட்டி வரதுக்கு முன்னாடி இந்த நோய் வருதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் மேமோகிராம் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. நாற்பது வயசுக்கு கீழே அப்படிங்கும்போது அல்ட்ராசோனோ மேமோகிராம் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. நாற்பது வயசுக்கு மேலே எக்ஸ்ரே மேமோகிராம் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் இருக்குது. இது வந்து இரண்டு மார்பகங்களையும் நம்ம ஸ்கேன் பண்ணி அதில் சில சேஞ்சஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பைராட்ஸ் ஸ்கோர் அப்படின்னு ஒன்று செய்வாங்க. அந்த பைராட்ஸ் ஸ்கோரை பொறுத்து அது வந்து கட்டி இருக்குதா, அப்படி கட்டி இருந்ததுன்னா அது நார்மலான கட்டியா இல்லை கேன்சருக்கான கட்டியா அப்படிங்கிறத அதை ஸ்கோரிங் சிஸ்டம் வச்சு நம்மளால் கண்டுபிடிச்சிக்க முடியும். சப்போஸ் ஃபேமிலியில் கேன்சர் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த அல்ட்ராசோனோ மேமோகிராம், எக்ஸ்ரே மேமோகிராமுக்கு முன்னாடி எம்ஆர்ஐ மேமோகிராம் அப்படின்னு ஒன்று இருக்குது. So less than thirty years அப்படிங்கிறவங்களுக்கு, முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இந்த M R I mammogram family history cancer இருக்குது அப்படின்னா அது இவங்களுக்கு கரெக்டான டெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ இப்போது வீட்டில் இருக்கக்கூடிய சாதாரண பெண்கள் வந்து அவங்களுக்கு breast cancer இருக்குது அப்படின்னு வீட்டில் இருந்தபடியே அவங்களால கண்டுபிடிச்சிக்க முடியுமா?
ஸோ இது வந்து நம்ம breast செல்ஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ breast செல்ஃப் எக்ஸாமினேஷன் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஆல் ஃபீமேல்ஸ் ஒரு இருபது வயசுக்கு மேலே தாண்டினோடனே நீங்கள் வந்து உங்களோட breast எக்ஸாமினேஷன்ஸ் நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். இது எப்படி பண்ணுறது? கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு உங்களோட பீரியட்ஸ் ஆரம்பித்து அதை அஞ்சாவது நாள் நீங்கள் வந்துட்டு இரண்டு மார்பகங்களையும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த டெஸ்டிங் வந்து சில மெத்தாடிக்கலாக பண்ணலாம். அது மெத்தாடிக்கலாக பண்ணுறதுக்கு நீங்கள் உங்களோட கன்சல்டன்ட் டாக்டரையோ யூடியூப்லேயோ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து அந்த செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. பீரியட்ஸ் வரவங்களுக்கு பீரியட்ஸ் வந்து அஞ்சாவது நாள் இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். மெனோபாஸ் ஆனவங்க மாதத்தில் ஒரு நாள் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுக்கலாம். மேபி ஒன்றாந்தேதி அஞ்சாந்தேதி அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டு அவங்கள செல்ஃப் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது பண்ணலாம். இது போக வருஷத்துக்கு ஒரு தடவை அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட போயிட்டு ஃபிசிஷியன்ஸ் பிரெஸ்ட் எக்ஸாமினேஷன், ஸோ அவங்க ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது வேறு ஏதாவது வித்தியாசமான கட்டிகள் ஏதாவது இருக்கா இல்லையாங்கிறது தெரியும். கூடுதலாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மேமோகிராம் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டும் சேர்த்து பண்ணும்போது ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது.
ஸோ இப்படி செல்ஃப் எக்ஸாமின் பண்ணுறது நல்ல விஷயமா? It's a healthy way.
கண்டிப்பாக. அதாவது இப்போது ஃபீமேல்ஸ் அவங்களுக்கு தான் வந்து அவங்களோட பிரெஸ்ட்டோட டெக்ஸ்சர் என்ன இருக்குது, கட்டி என்ன இருக்குது, எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ மாதம் மாதம் அவங்க செக் பண்ணும்போது ஏதாவது சிறு மாற்றங்கள் தெரிஞ்சால் கூட அவங்களால இதை அப்ரிஷியேட் பண்ணி, எஸ் எனக்கு இது சேஞ்சஸ் இருக்குது, என்னோடய கட்டி ஒன்று இருக்குது, இல்லை ஷேப் வேறு மாதிரி இருக்குது, என்னோடய நிப்பிள்லேருந்து ஏதாவது டிஸ்சார்ஜஸ் வருது, அதில் ஏதாவது மாற்றங்கள் இருக்குது, நிப்பிள் உள்வாங்கியிருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன மாற்றங்கள் இருக்கும்போது அவங்களால தான் அது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதை வந்து நம்ம வந்து கிளைமேட் சேஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குளிர்னால அது உள்ளே போயிடுச்சு அப்படி இப்படின்னு எதுவும் காரணம் காட்டாமல் இதேமாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னு சொன்னால் இம்மீடியட்டாக ஒரு ஃபேமிலி டாக்டரை போய் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்க அதுக்கேற்ற மாதிரியான இன்வெஸ்டிகேஷன்ஸை செய்ய சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது.
ஸோ இப்போது பொதுவாக ஒரு இருபது வயசை தாண்டினாலே எல்லா பெண்களுமே செல்ஃப் எக்ஸாமின் பண்ணுறது அவசியம்னு சொல்கிறீங்க. ஸோ மருத்துவமனையில் போயிட்டு பண்ணணும்னா அதுக்கு எந்த நேரம் சரியான நேரமாக இருக்கும்?
ம மருத்துவமனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி எதுவும் இல்லை, கேன்சர் அப்படி இல்லைன்னா நீங்கள் செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷன் பண்ணிவிட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணிக்கிட்டிங்கன்னா போதும். நாற்பது வயசு வரைக்கும் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. நாற்பது வயசுக்கு மேலே கண்டிப்பாக நீங்கள் எக்ஸ்ரே மேமோகிராம் பண்ணிக்கிட்டு வருடத்துக்கு ஒரு முறை முறையாவது நீங்கள் டாக்டரை போய் பார்த்துக்கிறது பெட்டராக இருக்கும். அதுக்கு வந்து நேரம் அப்படின்றது ஸ்பெசிஃபிக்கான டைம் எப்படின்னு கிடையாது, எப்போ வேணாலும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். சொன்னபடி செல்ஃப் பிரஸ்ட் எக்ஸாமினேஷனுக்கு பண்ணுற மாதிரியே பீரியட்ஸ் முடித்து அஞ்சாவது நாள் நீங்கள் டாக்டரை பார்க்கும்போது அது பெட்டராக இருக்கும்.
ஸோ இப்போ ஒரு பெண்ணுக்கு வந்து ஆரம்ப கட்டத்திலே அவங்களுக்கு breast cancer இருக்குது அப்படின்னு அவங்க உறுதிப்படுத்திட்டாங்க, செல்ஃப் எக்ஸாமின் பண்ணியோ இல்லை மருத்துவமனை போயோ. அப்படி பண்ணும் பட்சத்தில் ஆரம்ப கட்டத்தில் அவங்களுக்கான சிகிச்சை எந்த மாதிரி இருக்கும் சார்?
ஒரு கட்டி இருக்குது, இந்த மேமோகிராமில் பைராட்ஸ் ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அப்படின்னு இருக்கும்போது அது வந்து நோய் தான், புற்றுநோய் தான் அப்படின்றத கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பயாப்சி அப்படிங்கிறத பண்ணணும். இப்போ மக்களிடையே பயாப்சி பண்ணணுமா, நோய் பரவிடுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் அப்படி பயப்படுறதுக்கான காரணங்கள் எதுவும் கிடையாது. பயாப்சி பண்ணால் தான் நமக்கு அது கேன்சரா இல்லையா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
ஸோ பயாப்சி பண்ண பிறகு கேன்சர் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ண பண்ண பிறகு அடுத்தது அது எந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த ஸ்டேஜ் அப்படிங்கிறது stage one, stage two, stage three, stage four அப்படின்னு நாலு வகையான ஸ்டேஜ் இருக்குது. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பெட் ஸ்கேன் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்குது. இது வந்து ஃபுல் பாடியும் ஸ்கேன் பண்ணும்போது நோய் ஒரு இடத்துல இருக்கா, பக்கத்தில் நெறிக்கட்டி வரைக்கும் பரவி இருக்கா, இல்லை வேறு ஏதாவது உறுப்புக்கு பரவி இருக்கா அப்படிங்கிறத காமிக்கும். இதுதான் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஏன் இந்த ஸ்டேஜிங் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த ஸ்டேஜுக்கு பொறுத்து தான் ட்ரீட்மெண்ட்டும் பண்ணணும். எடுத்த உடனே நம்ம ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு ஒரு ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி ஆப்ரேஷன் ஃபஸ்ட்டு வேணுமா, கீமோதெரப்பி ஃபஸ்ட்டு வேணுமா, ரேடியேஷன் ஃபாலோ பண்ணணுமா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சிக்க முடியும். So biopsy, confirmation, P E T scan, staging இதை வச்சுட்டு தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டை நம்ம டிசைட் பண்ண முடியும்.
ஸோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி breast cancer வந்து நாலு ஸ்டேஜில் இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஸோ எந்த ஸ்டேஜில் இருந்தால் அந்த பாதிக்கப்பட்ட நபரை வந்து ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலாம் சார்?
மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து தேர்ட் ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே குணமாகிறது தான், க்யூர் அப்படி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸ்டேஜ் ஃபோர் அப்படிங்கிறது பிரெஸ்ட்லேருந்து வேறு ஒரு உறுப்புக்கு, பிரெயின், போன், லங், லிவர் இந்த மாதிரி பரவி இருக்கும்போது தான் அது ஸ்டேஜ் ஃபோர்னு சொல்ல போகிறோம். ஸ்டேஜ் ஃபோரும் இன்றைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். வேற ஃபஸ்ட்டு த்ரீ ஸ்டேஜஸும் க்யூர் பண்ணலாம். இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படிங்கிறது பிரெஸ்ட்டில் மட்டும் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் சர்ஜரி பண்ணால் கண்ட்ரோல் ஆகிடும். வேறு second stage and third stage அப்படிங்கிறது பிரெஸ்ட்டு சர்ஜரி மட்டும் பத்தாது, அது கூட வந்து கீமோதெரப்பி, ரேடியேஷன் இதெல்லாம் தேவைப்படும். ஒன்லி திங் எப்படின்னா, ஃபஸ்ட்டு சர்ஜரி பண்ணணுமா, ஃபஸ்ட்டு கீமோதெரப்பி கொடுத்து கட்டியை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணணுமா, இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் கண்ட்ரோல் இந்த கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆன்காலஜிஸ்ட் கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அவங்க வந்து எது உங்களுக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட், சர்ஜரி ஃபஸ்ட்டாக கீமோதெரப்பி ஃபஸ்ட்டாக அப்படிங்கிறத அவங்க சொல்லுவாங்க.
ஸோ இப்போ நம்ம ஸ்டேஜஸை பற்றி பார்த்தோம். இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குது சார்? Breast Cancer பொறுத்த வரைக்கும் என்ன கைண்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் இருக்குது?
ஓகே, ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படிங்கிறது சர்ஜரி. இந்த சர்ஜரியிலே ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷன், அதாவது கட்டி மட்டும் எடுத்துட்டு மார்பக ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ண போகிறதில்ல. Even second stage, third stage கூட நம்ம பிரெஸ்ட் கன்சர்வேஷன் அப்படிங்கிறது இருக்குது. ஃபுல் பிரெஸ்ட்டும் நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியது அவசியம் கிடையாது. என்ன ஒரே வித்தியாசம்னா, ஸ்டேஜ் ஒன் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக ஆப்ரேஷன் பண்ணிடலாம். ஸ்டேஜ் டூ, ஸ்டேஜ் த்ரீ நீங்கள் பிரெஸ்ட் கன்சர்வேஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா முதல்ல கேன்சர் மருந்து கொடுத்து நோயை கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சர்ஜரி பண்ணணும். இது கூட வந்து ஆம்பிட் அக்கிளில் வந்துட்டு நெறிக்கட்டி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். அதுக்கு வந்து சென்டினல் லிம்ஃப் நோட் டிசெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. So breast conservation with sentinel lymph node biopsy பண்ணும்போது அந்த ட்ரீட்மெண்ட் முழுமையாக இருக்கும். இது வந்து ஆப்ரேஷனை பொறுத்த வரைக்கும்.
ரெண்டாவது கீமோதெரப்பி. சில ஸ்டேஜஸ் பொறுத்து கீமோதெரப்பி தேவைப்படும். Second stage, third stage, even first ஸ்டேஜில் கூட ஹார்மோன் ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லுவோம். Oestrogen receptor, progesterone receptor, H E R two receptors, இந்த மூணுமே நம்ம பார்க்கணும். இந்த மூணு ரிசெப்டார்ஸை பொறுத்து பேஷண்ட் சர்ஜரி பத்துதா இல்லை கீமோதெரப்பியும் சேர்த்து கொடுக்கணுமான்னு கே பார்ப்பாங்க. இந்த கீமோதெரப்பி எதுக்கு நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெனிஃபிட் சர்ஜரி பண்ணி ஒரு பெனிஃபிட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அவங்க சர்ஜரி மட்டும் பண்ணால் ஒரு எயிட்டி பர்சன்ட் சர்வைவல் இருக்குது அப்படின்னு சொன்னால், நான் கீமோதெரப்பி கொடுக்கும்போது அது நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சர்வைவல் பெனிஃபிட்டாக மாறும். அப்போ அதுக்கேற்ற மருந்து நான் கொடுக்க வேண்டியது வரும். ஸோ இதுக்கு தான் வந்து இந்த ஹார்மோன் ஸ்டேட்டஸ்ன்னு பார்ப்பாங்க. இதே தான் செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜ்லேயும் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜில் நான் முதல்லயே கீமோதெரப்பி நான் கொடுக்கும்போது அது பரவக்கூடிய தன்மையை நான் குறைச்சிடுறேன். குறைச்சும் போது உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணும்போது உங்களுக்கு சர்வைவல் சான்சஸ் அதிகமாகுது. இது கீமோதெரப்பி அப்படிங்கிறது. ரேடியேஷன் அடுத்தது. ரேடியேஷன் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ரே ட்ரீட்மெண்ட். ஸோ இந்த செகண்ட் ஸ்டேஜ் தேர்ட் ஸ்டேஜுக்கு சர்ஜரி பண்ண பிறகு கீமோதெரப்பி கொடுத்த பிறகு எக்ஸ்ரே மூலமாக அந்த இடத்த மறுபடியும் ட்ரீட்மெண்ட் பண்ணுறது. இது வந்து ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டார்கெட்டட் தெரப்பிஸ், இம்யூனோதெரப்பி அப்படின்லாம் வந்திருக்கு. ஸோ நமக்கு வந்துட்டு ஜெனட்டிக் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம டார்கெட்டட் தெரப்பீஸ் அண்ட் இம்யூனோதெரப்பீஸ் அப்படிங்கிற ஒரு கீமோதெரப்பியோட ஒரு வேறு விதமான ஒரு மருந்து, அது mechanism of action will be different, இதெல்லாம் நம்ம கொடுக்கலாம். ஸோ இவ்வளவும் நமக்கு பிரஸ்ட் கேன்சரோட ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இது எல்லாமே நம்மளோட லைஃப் ஸ்பேனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக. ஸோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பிரஸ்ட் கேன்சரோட லைஃப் ஸ்பேனுக்கும் இன்றைக்கி இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. Treatment has improved it.